Hello friends, welcome to manosugi channel. இந்த வீடியோவில் சளி இருமலை சீக்கிரமாக கரைக்கக்கூடிய ஒரு செலவு ரசம் இல்லைன்னா தலை ரசம்னு சொல்லுவாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நிறைய தழைகள் மூலிகை தழைகள் வச்சு செய்வாங்க. எல்லாமே இது செய்கிற தழை எல்லாமே மூலிகை தான். அது வந்து சீக்கிரமாக சளி இருமலை கரைச்சி வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மை இருக்குது அதுக்கு. இப்போ நான் எனக்கு கிடச்ச தலையில் வச்சு செலவு ரசம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து தூதுவளந்தழை, தூதுவளை, அப்புறம் இது வந்து கோவத்தலை, அப்புறமா அது பாருங்கள் தூதுவளையில் முள் இருக்குது பாருங்கள். இது எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. கிடச்சுன்னு ஒரு கைப்பிடி அளவு கூட எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு கிடச்சது அவ்வளோதான். அதுக்கு
அதுக்கப்புறம் வாத நாராயணி, அப்புறம் நாயுருவி தலைன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சமாக கிடச்சிது அது. அப்புறம் கருவேப்பிலை, இந்த கரிசாலைங்கிறது அது ஒரு நாலஞ்சு இலை வெள்ளை கரிசாலை, அப்புறம் மணத்தக்காளி கீரை ஒரு கைப்பிடி அளவு. அவ்வளோதாங்க எனக்கு இப்போ கிடச்ச மூலிகையை வச்சு நான் அந்த செலவு ரசம் செஞ்சுருக்கேன். அதில் வெங்காயம் இந்த அளவுக்கு, அப்புறம் பூண்டு ஒரு கட்டை எடுத்திருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிச்சுக்கணும். எண்ணெயை தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு வெங்காயம் வெள்ளை வெங்காயம் போட்டு மிளகாய் சேர்க்க வேண்டியதில்லை. காரத்துக்கு நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் அளவாக ஒரே மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து மிளகு சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறம் கண்ணாடி பக்குவம் வந்ததுக்கப்புறமா மிளகு நான் வந்து சீரகம் மிளகு ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மல்லி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. அதை நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிற அந்த தலையெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா தலையெல்லாம் அப்படியே சுண்டி நல்லா நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா இதெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த தலையில் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இது ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. தழை நல்லா சுருண்டு வந்தால் போதும். ரொம்ப அதிக நேரம் வணக்கிற வேண்டாம். அவ்வளோதான். அதுக்கப்புறமா நல்லா வதங்கி இந்த மாதிரி இலை சுருண்டு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் இப்போ சேர்க்க வேண்டாம். கொ தாளிச்சிட்டு கொதி வரும்போது சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு மிளகு தான் மெயினாக மிளகு சேர்க்கணும். சீரகம் மிளகு தான். அதனால் நான் ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது இது நல்லா அந்த வாணலில் இருக்கிற தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயை விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்க வேண்டாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இந்தளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப தண்ணி மாதிரியும் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. அவ்வளோதாங்க. இது சுட சுட சூடான சாதத்தில் போட்டு நல்லா ரசத்தை சாதத்துக்கு மேலே நிறையா ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு இந்த ரசத்தை குடிச்சு குடிச்சிங்கன்னா சளி சீக்கிரமாக பழுத்து சளி இருமல் சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மூலிகை தழை இந்த மாதிரி தழைகளெல்லாம் வச்சு ரசம் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சீக்கிரமாகவே சளி கரைச்சிருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தூதுவளந்தழை வந்து கொஞ்சமாக தான் கிடச்சிது. அது நிறைய சேர்த்துக்கிற அளவுக்கு சீக்கிரமாக சளி கரைஞ்சி வெளியே வந்துடும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.